ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட MTS SEA FOOD. நான் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் மார்க்கெட்டில் என்னென்ன மீன் இருக்குது, அதோட பேர் என்ன சொல்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நமக்கு ரொம்ப பிடிச்ச சங்கரா மீன்லேயே நிறைய வகை இருக்குது. அதுலேயே இது வந்து மஞ்சள் சங்கரா. இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் வந்துச்சுன்னா அது படையப்பா சங்கரான்னு சொல்லுவாங்க. இது ரோமியோ சங்கரா. இது தொப்ப சங்கரா. இது கவலை மீன். இது மத்தி மீன். இது சின்ன தும்ளி, தும்ளி மீன் சொல்லுவாங்க. இதுலேயே இது பெருசு சைஸு. இது நெத்திலி, நெத்திலி மீன். இது வந்து மாவு வஞ்சிரம், சின்ன வஞ்சிரத்துலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது மவுலாஸ். இது வந்து 4 கிலோ 5 கிலோ சைஸ் பார்த்துருப்பீங்க. அதுலேயே இது பெரிய சைஸு, பெரிய வஞ்சிரம். இதில் சின்ன வஞ்சிரம், இதுலேயே கை வஞ்சிரம்னு சொல்லுவாங்க இதை. இது லெதர் ஜாக்கெட், செருப்பு மீன்னு சொல்லுவாங்க. இது தோல் பாறை. இது சூற மீன். இது பர்லா மீன். இது சுண்ணாம்பு வாழை. இது கல்கொடுவா. இது கடல் விரால். இது திருக்கை மீன், பெரியசு. இது திருக்கையிலே சின்ன திருக்கை. இது ஊடான் மீன், ஊடான்னு சொல்லுவாங்க இது பேர். இது தட்டை மீன், தட்டைன்னு சொல்லுவாங்க. இது நாக்கு மீன். இது பண்ணா மீன், பண்ணான்னு சொல்லுவாங்க. இது வலை மீன், இது ஸ்ரீலங்காவில் கிடைக்கும். இது கோல்டன் சொரா, பெரிய சொரா இது. இதுலேயே இது வந்து சின்ன சொரா, பாம்பே சொரா. இது வந்து பல்லி சொரான்னு சொல்லுவாங்க. இது சின்ன காரப்பொடி. இது சூறையிலே சின்ன சூறை. இது வந்து ஆற்று நண்டு.
இது ப்ளூ கிராப்னு சொல்லுவாங்க, பெரிய நண்டு கொஞ்சம். இதுலேயே சின்னது 3 ஸ்டார் நண்டு. இது கொஞ்சம் மீட் கம்மியாக இருக்கும். ப்ளூ கிராப் மீட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். புளி கலவான். இது பெரிய சீலா, இது சின்ன சீலா. இது ஐலா மீன், காணாங்கத்தன்னு சொல்லுவாங்க. இது கொருக்கை மீன், கொருக்கைன்னு சொல்லுவாங்க. இது ஃபங்கஸ் ஏரி மீன். இது ஏரி வவ்வால். இது வந்து ரோகு, ரோகு மீன் சொல்லுவாங்க. இது கட்லா மீன். எல்லாம் ஏரியில் கிடைக்கிறது. இது ஜிலேபி, இதுவும் ஏரியில் தான் கிடைக்கும். இது வந்து பண்ணா ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது பக்கத்தில் இருக்க அரக்கோலா, வஞ்சிரம் மாதிரியே இருக்கும். பட் மூக்கு நீட்டாக இருக்கிறதுனால
இது அரக்கோலா, பட் வஞ்சிரம் கிடையாது.
இது புளிக்கலவான் பெருசு. இது பறவைக்கோலா, பறக்கோலான்னு சொல்லுவாங்க. இது வந்து மஞ்சள் கிளி மீன். இது கனவா, கடமான்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டில். இது கிளிச்சை, கிளிச்சை மீன், கிளிச்சைன்னு சொல்லுவாங்க. இது மடவை. இது சென்னகரன்னு சொல்லுவாங்க, சென்னகரை. இதுலேயே இது சாதா நகரை, இது நகர மீன். இது பேர் உள்பாத்தி. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பேர் உள்பாத்தி மீன். இது கடல் எறா, இது சிவப்பு கடல் எறான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆத்தி எறா. இது கண்டல் மீன், கெண்டல்னு சொல்லுவாங்க. இது தேங்காய் பாறை. இது முண்டக்கண்ணி பாறைன்னு சொல்லுவாங்க. இது அசல் கொடுவா. இது கறி மீன். இது நிறைய எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவாங்க, பட் மார்க்கெட்டில் பார்க்க முடியாது. இது வெள்ளைக்கிழங்கான். இது கருப்பு வவ்வால்.
இது ரெட் ஸ்னாப்பர்.
இது ஒரிஜினல் கிளி மீன். இது பெரிய காரப்பொடி, காரப்பொடியில் சின்னது பார்த்தோம், இது பெருசு. இது வந்து மொசப்பாறை, சொரிப்பாறைன்னு சொல்லுவாங்க இதை. இது வெள்ளை வவ்வால்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். MTS Sea Food சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.